வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் மண்டி வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மண்டிக்கு வந்து வச்சு தரோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா joint load setting பண்ணி கொடுத்துட்றோம். 3 டன்லேருந்து 5 டன் வரைக்கும் joint load setting பண்ணுறோம் ஆனியனுக்கு. பூண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 500 கிலோ வரையும் பூண்டும் செட்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ எல்லா போயிட்டிங்கன்னா லாங்கில் போய் எடுக்க முடியாது. ராஜஸ்தானையோ இல்லை மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரான்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம்லாம் போய்ட்டு எடுக்க முடியாது. உங்களுக்கு கிட்டே இருந்து பண்ணுறவங்களுக்கு joint load compulsory setting பண்ணி கொடுத்துட்றோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் வந்து அதுவும் சொல்லிக் கொடுக்குறோம். எப்படி எப்படிலாம் வந்து வியாபாரம் பண்ணணும், உங்கள் ப்ரைஸ் என்ன ரேட்டுக்கு வருது, நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு விற்கிறது, அதே மாதிரி எந்தெந்த இதில் ஆர்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வர ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன லெவலில் மண்டி வைக்கிறவங்களுக்கு செட் ஆகும். இது இல்லாமல் இன்னொரு தேவையும் இருக்குது இப்போதைக்கு சமீப காலமாக வந்து. ஆனால் நாங்கள் லாங்லேருந்து இருக்கிறதுனால நம்மளால் லோக்கலில் இருக்க வர்ற சரக்கெல்லாம் கோஆர்டினேஷன் பண்ணி கொடுக்க முடியல. ஒரு 3 பேருக்கு 4 பேர் டெலிவரினா நாங்களே வந்து போக வேண்டியதாக இருக்குது. சில டைமில் எங்களால் போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால் அந்த இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க யாராச்சும் என் கூட சேர்ந்து பணியாற்ற விருப்பப்பட்டால் இதுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு. இது எப்படின்னா அங்கேருந்து லோடு வந்து வரும்போது நீங்கள் எந்தெந்த வியாபாரிங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் லிஸ்ட்டு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் என்ன பண்ணால் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற வியாபாரிங்களாம் ஃபுல்லாக அந்த லைனில் அதை இறக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வியாபாரி கான்டாக்ட் நம்பர் அந்த லிஸ்ட்லேயே வந்துடும். எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த வியாபாரியோ அவங்களுக்கு டேரெக்டாக போய் இறக்க வேண்டியதுதான். இது இல்லாமல் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஆர்டர் இருந்தாலும் அதுவும் நம்ம எடுத்து பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு என்ன பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவைப்படாது. ஒரு பைக் இருந்தால் கூட போதும். என்ன கான்டாக்டில் சொல்கிறோமோ அந்த ஏரியாவில் போய் இறக்கிடுங்க. அதே மாதிரி வியாபாரிங்கிட்ட கம்பல்சரி வந்து பேமெண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கிடணும். கடன் விடுறது அதெல்லாம் நான் வந்து பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத தான் பண்ணிட்டுருக்கோம். நம்மளுக்கு எம்பியில் யாரும் கடன் கொடுக்குறதில்ல. ஸோ நம்ம எம்பிலேயே மகாராஷ்டிராவில் கடன் இல்லாத பண்ணுறதுனால நம்மளும் அவங்ககிட்ட யாரும் கடன் கொடுக்காத மாதிரி சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஏன்னா வர வர பொசிஷன் வந்து டைட்டாக இருக்குது. கடன் கொடுத்து வந்து சீக்கிரம் வாங்க முடியல. அதனால் நம்ம பல பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா கடன் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறது இப்போதைக்கு வர சூழ்நிலைக்கு ஏதுவாக இருக்கும். நம்மக்கிட்ட வர டீலருக்கு என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரிங்களோட கான்டாக்ட்லாம் எடுத்து அவங்களுக்கு வந்து பார்ட் லோடு பண்ணி தர்றது. ஏன்னா இப்போ யாருமே வந்து வெளி மாநிலத்தில் பார்ட் லோடு பண்ணுறது எல்லாமே ஃபுல் லோடு தான் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ட் லோடும் பண்ணித்தரோம். பார்ட் லோடுனா 3 டன்னு 2 டன்னு இதெல்லாமே பண்ணித்தரோம். அவங்களுக்கு சின்ன வியாபாரிங்களால் ஃபுல் லோடு எடுத்து உடனே சேலும் பண்ண முடியாது. ஸோ வெளி மாநிலத்துலேருந்து குறைந்த செலவில், அதாவது பார்த்திங்கன்னா ஹோல்சேல் செலவிலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டேரெக்டாக சரக்கும் வந்துடும். இப்போ இருக்கிற ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா கம்பல்சரி ரொம்ப கம்மியாக இருக்கும் ரேட்டு வந்து. அவங்களும் லைஃப்பில் சீக்கிரமாக முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம இது சில மாதங்களாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் joint load கொடுக்குறது. ஏன்னா பல வருடமாக கேட்டுன்னு இருக்காங்க எல்லோரும். இப்போதைக்கு நம்மளுக்கு டைமு இப்போ தான் கிடச்சிது. எல்லாருமே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் joint load கொடுக்குறது. ஸோ நம்ம கூட சேர்ந்து பணியாற்றுற ஒரு டீலருங்கெல்லாம் இது வந்து கம்பல்சரி வந்து இதை நீங்கள் சொல்லி தான் ஆர்டர் எடுக்கணும். ஸோ அவங்களுக்கு என்ன மத்திய பிரதேச ரேட்டோ மகாராஷ்டிரா ரேட்டோ அதையும் நம்ம கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இது விருப்பமுள்ள கீழே நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.